ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் பீட்ரூட்டை வச்சு சுவையான ஒரு பொரியல் வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் டேஸ்ட்டு நல்லா மாறாமல் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த சுவையும் மனம் மாறாமல் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து நான் 2 பீட்ரூட் வந்து எடுத்துருக்குறேங்க. இது போல் நல்லா கலர் உள்ள பீட்ரூட்டாக வந்து நம்ம வாங்கிக்கணுங்க. அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த மேல் தோலை வந்து நம்ம நீக்கிட்டு இது போல் பீலர் வச்சு எடுத்தோம்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்து அந்த மேல் தோல் வந்து உரித்து எடுத்துடலாங்க. இது எடுத்துட்டு உள்ளே இது போல் ஈஸியாக டக்குன்னு நம்ம ஒரே நிமிஷத்தில் வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. பீட்ரூட் வாங்குறப்பே வந்து நம்ம அதை எடுத்து ஸ்மெல் பண்ணி பார்த்தோம்னா கொஞ்சமாக கிள்ளி ஒரு ஸ்மெல் ஒரு மாதிரி வந்து வேறு மாதிரி ஸ்மெல் வருங்க. அந்த மாதிரி வந்தால் பீட்ரூட் வந்து நம்ம வாங்கக்கூடாதுங்க. நல்லா கமாமன்னு பீட்ரூட் ஸ்மெல் வர்றது தான் நம்ம வாங்கணுங்க. ஒரு மாதிரி மதம் அடித்த மாதிரி ஒரு ஸ்மெல் வர்றதை வாங்கினோம்னா நம்மளுக்கு அந்த பொரியல் வந்து நல்லா இருக்காதுங்க. கலரும் வந்து அது ஒரு ரெட் கலரில் வந்து லைட் ரெட் கலரில் வந்து வருங்க. இது போல் பீட்ரூட் கலரில் வராதுங்க. அது வந்து நம்மளுக்கு சுவை இருக்காதுங்க. இது போல் கலர் இருக்கிற பீட்ரூட் தான் பார்த்து வாங்கணுங்க. இது போல் எல்லா தோல் சீவிட்டு நான் காட்டுறேங்க உங்களுக்கு. பாருங்கள், ஃபஸ்ட்டே நம்ம வந்து கிழங்க கழுவிட்டு இது போல் தோல் சீவி எடுத்துக்கணுங்க. நம்ம தோல் சீவிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த மண்ணெல்லாம் கழுவக்கூடாதுங்க. நர நரன்னு இதில் வந்து ஒட்டிகிட்டு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வாயில் அகப்படுங்க. அதனால் ஃபஸ்ட்டே நம்ம கழுவிட்டோம்னா தோல் மட்டும் சீவி இது போல் எடுத்துக்கலாங்க. இது பொடுசாக வந்து நறுக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் ரெண்டாக வெட்டினாலும் உள்ளே வந்து கலர் பாருங்கள் மாறாமல் நம்மளுக்கு இதே போலயே இருக்கணுங்க. அப்போ தான் அந்த கிழங்கு தான் வந்து நம்மளுக்கு ஜூஸ் போட்டாலும் சரிங்க, பொரியல் பண்ணாலும் எது பண்ணாலும் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்குங்க. இது போல் வெட்டிட்டு இப்போ நாம் பாருங்கள், இது போல் குறுக்காலையும் நம்ம இது போல் வெட்டிட்டு ரொம்ப மெலிசாக எப்படி உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு வந்து நீங்கள் வெட்டி எடுத்துக்கலாங்க. இது போல் பொடுசாக பாருங்கள், இது போல் நறுக்கிட்டு திருப்பி இந்த பக்கமாக வச்சு நம்ம நறுக்கணும்னா நம்மளுக்கு பொடுசாக வந்து பீட்ரூட் வந்து வெட்டிக்கலாங்க. இது போல் வெட்டுறப்ப பீட்ரூட் வந்து நல்லா கெட்டியாக இருக்கணுங்க. அதுதான் நல்லா இனிப்பு டேஸ்ட்டாக நம்மளுக்கு சாப்பிட்றக்கு நல்லா இருக்குங்க. நல்லா ஜூஸியாகவும் இருக்குங்க சாப்பிட்றக்கு. இது போல் எல்லாத்தையும் நான் வெட்டிட்டு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத காமிக்கிறேங்க. பாருங்கள், இது போல் பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கிறேங்க. வாணலி காஞ்சதை நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க.
எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக பச்சைக்கடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு கடுகு பொரிஞ்சு பச்சைக்கடலை பருப்பும் நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போது வெட்டி வச்சுக்கிறேன் 2 பச்சை மிளகா வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. அரை பல்லாரி வெங்காயம் வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்மளுக்கு பீட்ரூட்டே வந்து இனிப்பு டேஸ்ட் இருக்குங்க. அது கூட வெங்காயம் நிறைய சேர்த்தனா எல்லாம் ஒரே மாதிரி இனிப்பாக இருக்குங்க. அதனால் அளவாக தான் நான் வந்து வெங்காயம் சேர்த்துவாங்க. உங்களுக்கு அதிகமாக வேணால் நீங்கள் சேர்த்திக்கோங்க. இப்போ நம்மளுக்கு கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கினா போதுங்க. ரொம்ப பொன்னிறமாகலாம் வதங்க வேண்டியது இல்லைங்க. இப்போ வெட்டி வச்சுக்கிற பீட்ரூட் கிழங்கு வந்து நம்ம சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாங்க. எண்ணெயில் ஒரு நிமிஷம் இதை வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் எண்ணெயில் வதக்கி விட்டு நம்ம கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. அளவாக சேர்த்துனா போதுங்க. பீட்ரூட்டில் ஒரு உப்பு டேஸ்ட்டுமே இருக்குது. இனிப்பும் உப்பும் ரெண்டும் கலந்தது போல் இருக்குங்க. அதிகம் உப்பு சேர்த்துட்டா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காதுங்க. நான் வந்து கல் உப்பு தான் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு இப்போ அது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. அந்த கிழங்கு முங்குற அளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்திக்கிட்டால் போதுங்க. அதிகமாக சேர்த்த வேண்டாங்க. இப்போ இது வந்து நம்ம தட்டு வச்சு மூடி நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. ஒரு 2 நிமிஷம் இருந்து ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம வேகறக்கு விடலாங்க. திருப்பி நம்ம மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், திருப்பி ஒரு 2 நிமிஷம் இருந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அதை ஓப்பன் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு சூப்பராக அந்த தண்ணியெல்லாம் நல்லா இஞ்சிட்டு வெந்து வந்துருச்சுங்க. கிழங்கு கலரும் நம்மளுக்கு மாறாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். நல்லா மசிஞ்சு போகிற அளவுக்கு கிழங்கு வந்து வந்துருச்சுங்க. இப்போது தேவையான அளவு தேங்காய் துருவல் வந்து நம்ம தூவி கலந்துக்கலாங்க. இது போல் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கலர் மாறாமல் பீட்ரூட் பொரியல் வந்து சூப்பராக செய்யலாங்க நம்ம.
பாருங்க, சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இறக்கிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் சேர்த்திட்டு அதுக்கப்புறமா மேலே வந்து நம்ம மல்லியில் தூவிக்கலாங்க. இது போல் கலர்ஃபுல்லாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க ரொம்ப ரொம்ப பீட்ரூட் வேண்டாம்னு சொல்கிற குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தட்டில் சேர்த்துட்டு நம்ம மல்லியில் தூவிக்கலாங்க. இப்போ சூப்பராக நம்மளுக்கு சுவையான பீட்ரூட் பொரியல் வந்து கலர் மாறாமல் சுவை மாறாமல் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ரேணுகா வீட்டு சமையலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.